பிரச்சனை பாமரனுக்கு பாறாங்கல், சட்டம் அறிந்தவனுக்கு சாணைக்கல் என்ற பொன்மொழியைச் சொன்ன தெய்வ திரு அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் கூட்டமானது சென்னை சைதாப்பேட்டை மேற்கு ஜோன்ஸ் ரோடு கண்ணம்மாள் ஹாலில் கடந்த இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடந்தது. இந்த கூட்டமானது சரியாக ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு செந்தமிழ்கிழாரின் உருவப்படத்திற்கு படையல் வைக்கப்பட்டது. அதன் பிறகு வந்திருந்தவர்கள் அனைவரும் செந்தமிழ்கிழாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். அடுத்ததாக செந்தமிழ்கிழாரை நினைத்த அனைவரும் வீர வணக்கம் செலுத்தினர். இக்கூட்டத்திற்கு திண்டிவனம் ராஜாவாகிய நான் தலைமை வகித்தேன். நீதித்துறை சீர்திருத்த போராளி பி யு வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். உடுமலைப்பேட்டை கா செல்வராஜ் தொடக்க உரை நிகழ்த்தினார். சைதாப்பேட்டை கு சக்திவேல் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நினைவேந்தல் கூட்டமானது சட்ட விழிப்புணர்வு கூட்டமாகவே நடந்தது. இக்கூட்டத்தில் முதலில் சர்வே டிபார்ட்மெண்ட்டை சரி செய்வது எப்படி என்ற தலைப்பில் ஆ ராமகிருஷ்ணன் சட்ட விழிப்புணர்வு செய்தார். அடுத்ததாக தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தை உருவாக்கியதன் நோக்கமும் அதன் தற்போதைய நிலையும் என்ற தலைப்பில் ரா பிரவீன்குமார் தனது சட்ட விழிப்புணர்வை செய்தார். அடுத்ததாக பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் முன்னாள் தலைவர் கிருஷ்ண ராமானுஜம் அவர்கள் தனது நீதிமன்ற அனுபவத்தை வந்திருந்தவர்களுக்கு வழங்கினார். அடுத்ததாக விழிப்புணர்வு பற்றி பேசலாம் என்ற தலைப்பில் உ கலாரஞ்சனி அவர்கள் தனது சட்ட விழிப்புணர்வை செய்தார்கள். அடுத்ததாக நமது கூட்டத்திற்கு வந்திருந்த ராசே தேவமூர்த்தி அவர்கள் ரிட்டன் கேஸ் ரீஃபைலிங் செய்வது எப்படி என்ற தலைப்பை பற்றி தெல்ல தெளிவாக வந்திருந்த நபர்களுக்கு தனது சட்ட விழிப்புணர்வை செய்து காட்டினார். கரெக்டாக மணி ஒரு மணி அளவில் வந்திருந்த அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டு மதியம் ரெண்டு மணி அளவில் மீண்டும் சட்ட விழிப்புணர்வு கூட்டமானது தொடங்கியது. அப்பொழுது அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் அவர்களின் துணைவியார் மனோன்மணி அவர்கள் வந்தார்கள். அவர்களை பாராட்டி சால்வையும் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் பதக்கத்தையும் கிருஷ்ணராமானுஜம் அவர்களால் அவருக்கு அணிவிக்கப்பட்டது. அடுத்ததாக மீண்டும் கூட்டம் ஆரம்பமானது. ஆரம்பமான கூட்டத்தில் ஹைகோர்ட்டில் கிரிமினல் பெட்டிஷன் செய்வது பற்றி கு ரவிச்சந்திரன் அவர்கள் தெல்ல தெளிவாக வந்திருந்தவர்கள் ஐயம் தீரும் வரையில் தனது சட்ட விழிப்புணர்வை செய்து காட்டினார். அடுத்ததாக மாயாஜால நிகழ்ச்சி கு சந்திரசேகர் அவர்கள் வந்திருந்தவர்களை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றார். அடுத்ததாக நமது கூட்டமானது சீக்கிரம் கற்றுக்கலாம் சிவில் வழக்கு என்ற தலைப்பில் பேசிய கோ ஆனந்தன் அவர்களை வியப்புடன் பார்க்க வைத்தது. அந்த அளவுக்கு நமது சட்ட விழிப்புணர்வு கூட்டமானது நடந்தேறியது. இந்த கூட்டத்தில் பேசிய அனைவருக்கும் தெய்வ திரு அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் பதக்கம் வழங்கப்பட்டது. அவ்வப்போது பேசியவர்களை வந்திருந்தவர்களே சா அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்திருந்தனர். இந்த கூட்டமானது மிக சரியாக ஐந்து மணி அளவில் நிறைவு பெற்றது. இக்கூட்டத்தில் நன்றி உரையானது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்கள் வந்திருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள தீர்மானங்கள்: ஒன்று, நீதிமன்றத்தில் வழக்காளிகளால் தாக்கல் செய்யப்படும் மனுவை முதலில் திருப்பும் போதே மனுவில் உள்ள அனைத்து குறைகளையும் குறிப்பிட்டு திருப்ப வேண்டும். ரெண்டு, உயர் நீதிமன்றத்தில் அமலில் உள்ள ரெண்டாயிரத்தி பத்தொம்போது விதிகளின்படி பார்ட் இன் பர்சன்களை பார்ட் இன் பர்சன் கமிட்டிக்கு அனுப்புவதை ரத்து செய்ய வேண்டும். மூன்றாவது, கீழமை நீதிமன்றங்கள் முதல் உயர் நீதிமன்றம் வரை வழக்காடு மொழி அந்தந்த மாநில மொழிகளிலே இருக்க வேண்டும். நான்கு, தமிழக அரசு அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழாருக்கு அவர் ஆற்றிய சட்ட சேவைக்கு மகுடம் சூட்டும் விதமாக உருவ சிலை அமைக்க வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூடிய விரைவில் இந்த தீர்மானங்கள் உரிய நபர்களுக்கு நமது நீதியை தேடி குழு சார்பாக அனுப்பி வைக்கப்படும் என்பதை இந்த காணொளி வாயிலாக பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.